பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நற்செயல்களின் பலன்கள். ஒரு சிறிய விதை. நீங்கள் செய்யும் ஒரு சிறிய நற்செயல் ஒரு பெரிய மரத்திற்கு இணையானது. ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு சிறிய உதவி, இவை யாவும் சாதாரணமானவை போல் தோன்றலாம். ஆனால் இறைவன் பார்வையில் அவை மிகப்பெரிய நன்மைகளை கொண்டவை. இன்று ஒருவருக்கு நீங்கள் செய்யும் உதவி நாளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறக்கும். மறுமைக்கான முதலீடு. உலகில் நாம் ஈட்டும் செல்வம் ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் நாம் செய்யும் நற்செயல்களின் பலன் என்றும் அழியாதது. ஒவ்வொரு நற்செயலும் மறுமைக்கான உங்கள் சேமிப்பு கணக்கில் சேர்க்கப்படுகின்றது. ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவனுடைய சதகத்துல் ஜாரியா அவனுக்கு நன்மையை சேர்த்து கொண்டே இருக்கும். மன அமைதிக்கான வழி. நிறைய பணம் சம்பாதிப்பது மட்டும் மகிழ்ச்சி அல்ல. ஒரு நற்செயல் செய்யும் போது கிடைக்கும் மன அமைதிக்கு ஈடு இணையில்லை. ஒருவருடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தும் ஒரு சிறிய மாற்றம் உங்கள் மனதிற்கு ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும். எவர் ஓர் அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதை அவர் காண்பார். அல் குர்ஆன் 99வது அத்தியாயம் 7வது வசனம். இந்த வசனம் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் இறைவன் நிச்சயமாக கூலி கொடுப்பான் என்பதை உணர்த்துகின்றதல்லவா?